வணக்கம் காய்ஸ், உங்கள் எம்ஜே பவி. மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக். ஓகே, இப்ப வீடியோக்குள்ள போவோம். நம்மளுடைய ஸ்ரீலங்கா வர்சஸ் ஹாங்காங் சைனாக்கு இடையில ஏற்பட்ட ஆசியா கோப்பை இருபதுக்கு இருபது இந்த தொடர்ல நேற்றைய தின போட்டி அவ்வளவு பெரிய சுவாரஸ்யம் இல்லை என்றாலும் ஒரு கத்துக்குட்டி அணி ஒரு இமாலய ஒரு அணிக்கு எப்படி ஃபைட் கொடுக்கணும்ன்றதை நேற்றைய தினம் காட்டியிருந்தாங்க. உண்மைக்குமே ஹாங்காங் அணியை பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஆனா ஸ்ரீலங்கா டீம் எந்த டீம் வேணாலும் நொறுக்குவாங்கன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சரி, போட்டிக்குள்ள வருவோம். முதல்ல துடுப்படுத்து ஆடிய நம்முடைய ஹாங்காங் சைனா அணியானது நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு நான்கு இலக்குகளை இழந்திருந்தது. அதிகபட்சமாக ஹாங்காங் அணி சார்பாக கான் ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு கிட்ட விளாசி இருந்தார், ஒரு அரைச்சதத்தை கடந்திருந்தார். அதே மாதிரி ரசித் நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை அதிகபட்சமாக வீசி விளாசி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். ஸ்ரீலங்கா பந்து வீச்சாளர்கள் சார்பாக நம்முடைய துஷ்மந்த சமீர இரண்டு இலக்கை கைப்பற்றியிருந்தார். வனிந்து ஹசரங்க ஒரு இலக்கையும் நம்முடைய தசுன் ஷனக அவரும் ஒரு இலக்கை கைப்பற்றியிருந்தார். இது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். சரி, மிகவும் ஒரு அற்புதமான அணி தான் ஸ்ரீலங்கா டீம். ஒரு கத்துக்குட்டி அணி ஒரு இமாலய அணியை எப்படி ஃபைட் பண்ணணும்ன்றதை நேற்றைய தினம் ஹாங்காங் சைனா காட்டியிருந்தாங்க. சரி காய்ஸ், ஸ்ரீலங்கா பேட்டிங்ல என்ன செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தா ஸ்ரீலங்கா டீம் ஒரு அற்புதமான துடுப்பாட்ட லைனப்பை வச்சிருக்காங்கன்றது நேற்றைய தினம் குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு விஷயம் என்று தான் சொல்லணும். நம்மளுடைய பதும் நிஷங்கா மிகவும் ஒரு அற்புதமான ஒரு துடுப்பாட்ட வீரர். நம்முடைய நிஷங்கா ஒரு தொடர்ச்சியாக தன்னுடைய ஃபோமை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறார் என்று சொல்லணும். நேற்றைய தினம் அறுபத்தி எட்டு ஓட்டங்களை விளாசியிருந்தார். ரன் அவுட் முறையில அவுட் ஆட்டம் இழந்து வெளியே சென்றிருந்தார் என்றது குறிப்பிடத்தக்க விஷயம். கமிந்து மெண்டிஸ் மற்றது கமில் மிசாரா, குஷல் மெண்டிஸ் ஒரு பெரிய ஒரு மாற்றம். குஷல் பெரேரா ஒரு இருபது ஓட்டங்களை விளாசி இருந்தார். அதுக்கு பேர்ந்து வந்த சரித்த சலங்கவும் பெரிய ஒரு மாற்றத்தை தந்தார். அடுத்தடுத்த இலக்குகள் விழுந்து கொண்டே இருந்தது ஸ்ரீலங்கா அணிக்கு. ஆனா ஓரளவு பேலன்ஸ் பண்ணி ஸ்ரீலங்கா அணி சார்பாக வனிந்து ஹசரங்க மிகவும் அற்புதமான ஒரு துடுப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். இறுதியாக வனிந்து ஹசரங்கவும் நம்முடைய தசுல் ஷானகவும் களத்தில் நின்று இந்த போட்டியை மிகவும் சிறப்பாக ஆறு இலக்குகளை இழந்து நான்கு இலக்குகளால ஒரு அற்புதமான ஒரு வெற்றி ஸ்ரீலங்கா டீம். ஸ்ரீலங்கா டீம் இந்த பி குரூப்ல இரண்டு போட்டிகளையும் வெற்றி அடைந்து செமிக்கு இப்ப தயாராயிட்டாங்க என்றுதான் சொல்லணும். செமிஃபைனல்ன்றது குறிப்பாக சொல்லத்தான் வேணும். ஆப்கானிஸ்தான் எல்லாம் அடிச்சு நொறுக்கி விட்டுருவாங்க நம்ம ஸ்ரீலங்கா டீம். நீங்க சொல்லுங்க, ஸ்ரீலங்கா டீம் ஃபைனல் போனா ஃபைனல் வர டீம் எப்பயும் இந்தியாவா தான் இருக்கு. இந்தியாவை அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா என்றதை கொமெண்ட்ல சொல்லுங்க. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்ற மாதிரி ஸ்ரீலங்கா டீம்ல ஃபைனல்ல அண்டைக்கண்டு ஒரு வந்து சதம் அடிச்சு விட்டாலும் சரி மச்சே தலைகளா மாறிடும் என்றது குறிப்பிடத்தக்க விஷயம். சரி, இதோட வந்து வீடியோ முடிக்கிறேன். உங்களை எம்ஜே பவி மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் திருப்பி சொல்ல மாட்டேன், மறக்காம செஞ்சிருங்க கைஸ்.